ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிச்ச பேன் கேக் எப்படி செய்யணும்னா பார்க்க போகிறோம். அதுக்கு ஒரு மிக்ஸி ஜாரை எடுத்துக்கோங்க. அதில் ஒரு பழுத்த செவ்வாழையை நான் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. நீங்கள் எந்த பழம்னாலும் சேர்த்துக்கலாம். அது கூடவே வந்து ஒரு முட்டையை உடச்சி ஊற்றிக்கோங்க. இது கூடவே வந்து கொஞ்சமாக பால் சேர்த்துக்கோங்க. பால் சேர்த்த பிறகு ஒரு கப் கோதுமை மாவு சேர்த்துக்கோங்க. நாலு டேபிள் ஸ்பூன் வந்து சுகர் சேர்த்துக்கோங்க. இதுக்கு கொஞ்சம் வாசனைக்காக கொஞ்சமாக வெனிலா எசன்ஸ் சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு மிக்சியில் நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி தோசை மாவு பதத்துக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. அரைச்சி எடுத்த மாவை ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கோங்க. அதுக்கப்புறம் அடுப்பை ஆன் பண்ணிக்கோங்க. ஒரு தோசை தவா வச்சுக்கிட்டு நெய் தடவிக்கோங்க. நெய் தடவி நம்ம எடுத்து வச்சுருக்கிற மாவை கொஞ்சமாக மெ தோசை மாதிரி இல்லாமல் கொஞ்சமாக மொத்தமாக ஊற்றி அது மேலே நெய் தடவி அதில் ஒரு மூணு நிமிஷம் மூடி போட்டு எடுத்தோம்னா நமக்கு சூப்பரான பேன் கேக் ரெடி ஆகிடுங்க. அதுக்கப்புறம் அதில் தேன் கொஞ்சமாக ஊற்றி குழந்தைங்களுக்கு கொடுத்தா வேறு லெவலில் டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி நாளைக்கு வேறு ஒரு ரெசிபியில் பார்க்கலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க.